திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே பலருக்கு நினைவுக்கு வருவது சித்தர்கள் தான். அதனால்தான் திருவண்ணாமலை சித்தர்களின் சொர்க்க பூமி அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆன்மீக பூமியில அடைக்கலமான சித்தர்கள் ஏராளம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சித்தர்கள் இங்க வாழ்ந்து வந்ததா குறிப்புகள் இருக்கு. திருவண்ணாமலையில நாம வண்டியில போயிட்டு இருக்கும்போது தொப்பியம்மால எதர்ச்சியா ரோட்ல வரதை பார்த்தோம்.
திருவண்ணாமலைக்கு என்ன சிறப்பு பார்த்தோம்னா கோவில், மலை, கிரிவலம் மற்றும் சித்தர்கள். சித்தர்கள் எல்லாருமே காட்சி அளிச்சிட மாட்டாங்க. சில சித்தர்கள் இன்றைய உலகத்துல இருந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் அருணகிரிநாதர், அம்மணி அம்மாள், சேஷாத்ரி மகரிஷி, ரமண மகரிஷி, மௌன சித்தர். இப்போ நாம பார்க்க போறது thoppi ammal. இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கும் காட்சி thoppi ammal நம்மை கடந்து போயிட்டு இருக்காங்க. சாலை மார்க்கமாக கிரிவலம் செல்லும் அந்த காட்சி தான் இப்ப ஒளிப்பதிவாளர் அபினேஷ் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சியை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
இன்றைக்கும் திருவண்ணாமலையில சாதாரணமா நடந்து செல்லும் மக்களோடு மக்களாக இந்த பெண் சித்தரை சாலையில பார்க்கலாம். அவங்கள புதுசா பாக்குறவங்க இவங்க தான் பெண் சித்தர் அப்படின்னு யாராலையுமே சொல்லிட முடியாது. அதுக்கு காரணம் அவங்க தோற்றம் அப்படி இருக்கும். ஆனா அவங்கள அடையாளம் கண்டு பல ரோட்ல விழுந்து வணங்குவதை பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. அவங்க பல நேரங்கள்ல தொப்பி போட்டிருக்கும் காரணத்தினால thoppi ammal அப்படின்னு சொல்றாங்க. அவங்க யார்கிட்டையும் அதிகமா பேச மாட்டாங்க. ஏதாச்சும் கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும் கொடுத்தா மாத்திரம் வாங்கிப்பாங்க. அதுக்கு காரணமும் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அப்படி அவங்க யாருக்கிட்டையாவது ஏதாவது வாங்கிட்டாங்கன்னா அந்த பக்தரோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. திருவண்ணாமலையில பல ஹோட்டல் உரிமையாளர்கள் இவங்க நம்ம ஹோட்டல் வந்து சாப்பிட மாட்டாங்களா அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க சாலையில இருக்கிற சின்ன சின்ன ஹோட்டல்லையும் அன்னதானம் தர இடத்துலையும் தான் வாங்கி சாப்பிடுவாங்க. thoppi ammal வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. திருவண்ணாமலை நகர்ல பல இடங்கள்ல இவங்க நம்மளால பார்க்க முடியும். நானும் ஒளிப்பதிவாளர் அபினேஷும் அவங்கள பின்தொடர்ந்து போயிட்டு இருந்தோம். ஒரு ஹோட்டல்ல சாப்பிட ஏதாச்சும் கொடுங்க அப்படின்னு சைகையில கேட்டாங்க.
அவங்களே இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இட்லி வடைலாம் வச்சு அந்த ஹோட்டல் உரிமையாளர் கொண்டு வந்து தரும்போது பக்கத்துல வந்து திடீர்னு கோபமா பார்த்துட்டு அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரமணாசிரம் உள்ள போயிருந்தாங்க. வெளியே வர வரைக்கும் நாங்க காத்துட்டு இருந்தோம். திடீர்னு கையில தட்டோட வந்தாங்க. அப்படியே ரோட கிராஸ் பண்ணி யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல திடீர்னு அந்த தெருவிலேயே ஓரமா உட்கார்ந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டு அங்கிருந்து யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமத்திற்கு தியானம் பண்ண உள்ள போயிட்டாங்க. அவங்க வரத்துக்கு நிறைய நேரம் ஆகும் போல அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து ஆட்டோ டிரைவர் கிட்ட thoppi ammal பத்தி நாங்க பேச ஆரம்பிச்சோம். நிறைய தகவல் சொல்ல ஆரம்பிச்சாரு. பேட்டியா பதிவு பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டேன். அவரும் சரி அப்படின்னு சொன்னாரு.
Thoppi அம்மாள்ன்றவங்க யாரு? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இங்கே வந்திருந்தாங்க? தொப்பி அம்மாளை தரிசனம் பெற்றா என்ன மாதிரி நல்லது நடக்கும்? நீங்கள் தொப்பி அம்மாளை பார்த்துருக்கீங்களா? தரிசனம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா? தரிசனம் வாங்கிட்ட அப்புறம் வேற ஏதாவது நல்லது நடந்திருக்கா? அதை பற்றி கொஞ்சம் பதிவு பண்ணுங்க.
இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா இப்போ இங்கே இந்த மலை வந்து சிவன் மலை சொல்கிறாங்க.
ஓகே.
அது போக பார்த்தீங்கன்னா இங்கே கிரிவலம் அதிகமாக வராங்க, பக்தர்கள் வராங்க, கிரிவலம் செல்கிறாங்க.
okay
அதே மாதிரி இங்கே ஆசிரமம் அதிகமாக இருக்குது.
okay okay okay
Ramana Maharishi, Yogiram, சேஷாத்ரின்னு இருக்குது.
ஓகே
இவங்கெல்லாம் மகான்கள். இது அது போக பார்த்தீங்கன்னா இங்கே கிரிவலம் வர பக்தர்கள் வந்து இங்கே அண்ணாமலையார் இருக்காருன்ற ஒரு நம்பிக்கையோடு தான் வராங்க.
ஓகே ஓகே
அப்போது இதே போல் சித்தர்களும் இங்கே இருக்காங்க.
ம் ம் ம்
அவங்கள தரிசித்தா ரொம்ப புண்ணியம் அது.
ஓகே. இப்போ நீங்கள் நீங்கள் எத்தனை வருஷம் முன்னாடி உங்களை பார்த்துருந்தீங்க?
நல்லது கூட.
பார்த்த அப்புறமா உண்மையாகவே இதெல்லாம் நடந்ததுங்க வாழ்க்கையில் அப்படின்னு ஏதாவது சம்பவம் இருக்கா?
இல்லை, அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா ஒரு நன்மை இருக்குது, இருக்குது இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே ஓகே
அது அவங்கவுங்க தான் உணர முடியாது.
ஓகே. இது அவங்களுக்கு உணர முடியும் அப்படின்னு நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக உ உணர்ந்துருங்க.
ஓகே. இப்போ அவங்க ஒரு ஒரு நாளைக்கு வந்து சில கடைகளில் ஏறி இறங்கினாலே நல்லதெல்லாம் நடந்திருக்கு அந்த கடைக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க இப்போ எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க, இல்லை ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்களா?
இல்லை, அவங்க விருப்பப்பட்டால் சாப்பிடுவாங்க.
விருப்பப்பட்டதான் சாப்பிடுவாங்க.
இப்போ நம்ம இருக்கிற போல் மூணு வேளை சாப்பிட்றது, குளிக்கிறது, ப்ரெஸ் பண்ணுறது, இது போலலாம் இருக்காது.
ஓகே okay ஓகே
அழுக்கு கோலமாக தான் இருப்பாங்க.
ஓகே.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மாலையில் அப்படி கிரிவலம் போயிட்டு வராங்க.
உங்களை எத்தனை வருஷமாக நீங்கள் பார்க்குறீங்க? எத்தனை வருஷமாக கிரிவலம் போகிறாங்க? இந்த இடத்துல போயிட்டு அவங்க எவ்வளோ நேரம் கழிச்சு திரும்பி வருவாங்க? இதுவரை எத்தனை பேருக்கு நல்லது நடந்திருக்கு? ஏதாவது உங்ககிட்ட யாராச்சும் ஷேர் பண்ணியிருக்காங்களா இது முன்னாடி?
ஷேர் பண்ணிக்கிறாங்க. நிறைய பேர் எனக்கு எல்லாம் நல்லது நடந்துக்குது. நான் ஏழைப்பட்டவனாக இருந்தேன். இந்த அம்மாவை பார்த்ததுலேருந்து நான் நல்லா வசதியாக இருக்கிறேன்.
ஓகே
எவ்வளோ பேர் காரெல்லாம் எட்டுன்னு போய்க்கிறாங்க.
ஓகே ஓகே
ஆமாம், எவ்வளோ பேர் காரில் வரவங்க வந்து இங்கே எல்லாமே கேட்பாங்க இந்த லைனில்.
ஓகே. ஆ ஆ சரி சரி.
இதுக்குன்னு நிறைய பேர் வருவாங்க இந்த அம்மாவை பார்க்க வர்றதுக்கு. பிஎம்டபிள்யூ கூட வந்துக்கிறாங்க. வந்து பார்த்துட்டு அந்த அம்மா காலில் அப்படியே விழுவாங்க.
ஆ ஆ ஓகே.
அந்த அம்மா வந்து ரெகுலராக இந்த இடத்துல தான் வந்து சாப்பிடுவாங்க.
ம் ம் ம்
ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுட்டு போவாங்க.
ஓகே ஓகே.
போயிட்டு நேராக அங்கே போயிட்டு ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் கழிச்சிட்டு தான் அவங்க திருப்பி இந்த வழியாக வருவாங்க.
தொப்பி அம்மால திருவண்ணாமலையில் தரிசனம் பெற்றாலே மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் நம்மளோட நின்று நின்றுட்டு இருக்காரு. யார் அப்படின்னா ஆட்டோ ஓட்டுநர் ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு. அவங்க ஆட்டோலேயே அவங்க ஏறி பயணம் செஞ்சிருக்காங்க. இப்போ நேரடியாக அவர்கிட்ட நம்ம பேட்டி பதிவு பண்ண போகிறோம். அவங்ககிட்ட நம்ம பேசலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம், உங்களோட பேர் என்ன?
கணேஷ்.
ஓகே, thoppi ammal உங்கள் ஆட்டோவில் பயணம் செஞ்சதா சொல்கிறாங்க, வாழ்த்துக்கள். thoppi amma எந்த காலத்தில் உங்கள் ஆட்டோவில் பயணம் செஞ்சாங்க? பயணம் செஞ்ச அப்புறமா உங்கள் ஆட்டோ சவாரி அதிகமாச்சுங்களா? உங்கள் வாழ்க்கை முறை எப்படி அதிகமாச்சுங்களா? நல்லபடியாக போயிட்டு இருக்குங்களா?
வாழ்க்கை நல்ல முறையாக போயின்னு இருக்கு. அந்த அம்மா வந்து கிரிவலம் இட்டுன்னு போய் இட்டுன்னு வரல,
சரி, ஓகே. உங்ககிட்ட பேசியிருக்காங்களா அவங்க?
பேசுனதில்லை.
ஓகே, எப்படி ஆட்டோவில் எப்படி ஏறுனாங்க?
அம்மா வாங்கம்மா, ஏறுங்கம்மா, கிரிவலம் போகலாமான்னு கூப்பிட்டேன்.
சரி சரி, ஓகே
ஏறி உக்காந்தாங்க. அம்மா ஐயோ அருணாச்சலேஸ்வரன் நமகா. ஒரு ரவுண்ட் அடித்து எடுத்துன்னு வந்து அவங்க விட்டுட்டாங்க அம்மாவை.
ஓகே ஓகே. ஏதாவது ஆசீர்வாதம் பண்ணாங்களா? சந்தோஷமா இருந்ததா அந்த முகம் பார்க்கும்போது உங்களுக்கு?
ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஆசீர்வாதம் பண்ணி கையில் காசு கொடுத்தாங்க. ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுத்தாங்க.
கையில் காசும் கொடுத்தாங்களா? Okay okay okay.
அதை வச்சுன்னு இருக்கிறேன்.
இன்றைய காலகட்டத்துல பௌர்ணமிக்கு ஒரு முறை கிரிவலம் வருவதே மிகப்பெரிய விஷயமாக நினைக்கிற இந்த யுகத்துல வருடம் முழுவதும் ஒரு நாளைக்கு thoppi ammal இரண்டு முறை கிரிவலம் வருவது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. ஆகவே மக்களோட மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் thoppi ammal அப்படிங்கிற இந்த பெண் சித்தரை வணங்கினா கண்டிப்பாக வாழ்க்கை மேம்படும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க.